அச்சன்கோவில் அரசே என் அச்சம் தீர்க்கவா, பச்சை மயில் ஏறும் பன்னிரு கையன் சோதரா. அச்சன்கோவில் அரசே என் அச்சம் தீர்க்கவா, பச்சை மயில் ஏறும் பன்னிரு கையன் சோதரா. இச்சை கொண்டேன் உந்தன் மேல் ஈஸ்வரன் மைந்தா, பச்சை வண்ண பரந்தாமன் மகிழும் செல்வா. சுவாமி பொன் ஐயப்பா சரணம் பொன் ஐயப்பா, சபரிகிரி நாயகனே சரணம் ஐயப்பா. அச்சன்கோவில் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற இடம். கருப்பசாமி கருப்பாயி வேஷத்துல என்னுடைய அன்னையும் தந்தையும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்கள வந்து வெள்ளையே நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து ஐயப்பன் கிட்ட இருந்து ஆர்டர் வந்தாச்சு. சரி, கருப்பசாமி கருப்பாயி வேஷத்துல வர சிவபெருமானையும் பார்வதியும் வெளில நிறுத்தியாச்சு. நிறுத்தின உடனே சொன்னாங்க, அப்பா என்ன என்னப்பா விட மாட்டேங்கிற, நான் மேலே போகணும் தள்ளு அப்படின்றார். இல்லை இல்லை, நீங்கள் கருப்புசாமி கிடையாது, நீங்கள் சிவபெருமான் எங்களுக்கு தெரியும், நீங்கள் இங்கே நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவருக்கு ஒன்றுமே புரியல. உடனே சரி ஓகே இருந்துட்டு போட்டோம், நான் உள்ளே போகக்கூடாது, என்னுடைய பையன் கல்யாணத்துக்கு போகிறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா அப்படின்றார். கோவப்படுறார். அப்போ இவங்க சிவனும் பார்வதியும் கோவப்படுறாங்க, கீழே நிற்கிறாங்க. அப்போ மேலே கல்யாணம் முடிஞ்சாச்சு. கல்யாணம் முடிஞ்சு ஐயப்பன் வந்து கல்யாணம் முடிஞ்ச உடனே பூர்ணா புஷ்கலாவோட வெளியே வந்தார். வெளியே வந்து தன்னுடைய முதல் நமஸ்காரத்தை தன்னுடைய தாய் தந்தையருக்கு பண்ணார். ஐயப்பன் பூர்ணா புஷ்கலாவோட நமஸ்காரம் பண்ணி, அப்பா ஏன்பா இந்த மாதிரி பண்ணீங்கன்னு கேட்டார். அப்போ உடனே சொன்னேன், அண்ணா உன் கல்யாணத்துக்கு வரதுக்கு எனக்கு பர்மிஷன் யார் அந்த கருப்புசாமி, கருப்புசாமிகிட்ட நான் பர்மிஷன் வாங்கின்னு வரணும் அப்படின்னு சொல்றது தப்பு இல்லையா அப்படின்றாராம். இல்லை இல்லை, எல்லா இடத்துலையும் ஒரு நியதி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது நம்ம எளிமையாக சொன்னால் ரூல்ஸ், எல்லா இடத்துலையும் ஒரு ரூல்ஸ் இருக்குது, ஒரு விதிமுறைன்னு ஒன்று இருக்குது. அதை வந்து கண்டிப்பாக யாராக இருந்தாலும் கடைபிடிச்சு தான் ஆகணும். அந்த மாதிரி இங்கே அச்சங்கோயிலில் என்னை பார்க்க வரங்க எல்லாரும் என்னுடைய தளபதியான கருப்பசாமி கிட்ட ஒரு உத்தரவு கேட்டுன்னு தான் மேலே வரணும்னு இங்கே நான் ஒரு ரூல் வச்சுருக்கேன்ப்பா. அந்த ரூல்ஸ்க்காக தான் உங்களை அப்படி சொன்னாமே தவிர நீங்கள் இதில் வந்து எதுவும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ வந்து கருப்புசாமிக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் சிவபெருமானுக்கு வந்து அவ்வளோ ஒரு இது, பரவாயில்ல, இங்கே இந்த விதிமுறை கடைபிடிக்கப்படும் அப்படின்னா அது தாய் தந்தையராக இருந்தாலும் அவங்க அதை தான் பண்ணி ஆகணும்னு நீ ஒரு கட்டாயத்தை வச்ச பத்தியா, நிச்சயமா எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரிப்பா ரொம்ப சந்தோஷம், நான் கிளம்புறேன், உன்னை பார்த்தாச்சு, உன்னை ஆசீர்வாதம் பண்ணியாச்சு, நான் கிளம்புறேன்றான். அப்போ ஐயப்பன் கேட்குறாரா, எங்கே போறீங்க அப்படின்னு. இல்லை நான் கிளம்புறேன்.
எந்த வேஷத்தில் நீங்கள் இங்கே வந்தீங்களோ, கருப்பசாமி கருப்பாய் வேஷத்தில் இருந்தீங்களோ அதே வேஷத்தில் நீங்கள் இங்கே தங்கிடுங்க. முதல் பூஜை முறை இன்னைக்கும் அச்சங்கோயிலில் கருப்பசாமி கருப்பாய்க்கு தான் முதல் பூஜை, அதுக்கப்புறம் தான் மேலே ஐயப்பனுக்கு பூஜை. ஏன் அப்படின்னா அது கருப்புசாமி கருப்பாய் கிடையாது, சிவன் பார்வதிங்கிறதுனால. உங்களுக்கு மரியாதை கிடைக்கலன்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கல்ல, இனிமேல் என்னுடைய ஆலயத்தில் உங்களுக்கு தான் முதல் மரியாதை, அதுக்கப்புறம் தான் எனக்கு மரியாதைன்னு ஐயப்பன் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இடம் அதுதான் அந்த அச்சன்கோவில். அந்த அச்சங்கோயிலில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 முக்கியமான விஷயம், மெய் சிலிர்க்க வைக்கும் ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒரு ரியல் லைஃப் மிராக்கில் சொல்கிறேன் நான். உங்களுக்கு இது முடியும் போது உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருடைய கண்கள்லையும் ஒரு சொட்டு தண்ணி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒருத்தருக்கு வந்து இந்த நியூராலஜி கம்ப்ளைண்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த ஃபிட்ஸ்ன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும். ஃபிட்ஸ் வந்து ஒருத்தருக்கு வந்து அடிக்கடி வரும். அதாவது வரும்னா எப்படின்னா கண்ணா பின்னான்னு ஃபிட்ஸ் வரும். எதை கையில் கொடுத்தாலும் அடங்காது, பயங்கரமாக ஃபிட்ஸ் வந்து அவர் அவ்வளோ விகரஸ் பேஷண்ட்டாக இருந்தாங்க. டாக்டர்ஸ்லாம் அவரை ட்ரீட் பண்ணி இது என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே, இது இவ்வளோ இதுவாக இருக்கே, ஒரு நாளைக்கு மூணு வாட்டி ஃபிட்ஸ் வருமா? அப்பேற்பட்ட ஒரு மூணு வாட்டி ஃபிட்ஸ் வந்தால் பாடி உடம்பு என்ன ஆத்துக்காருது. அப்பேற்பட்ட ஒருவர் வந்து அச்சங்கோயிலுக்கு போகிறார். அச்சங்கோயிலுக்கு போய் அங்கே போய் ஐயப்பன் முன்னாடி நிற்கிறார். அந்த அச்சங்கோயிலில் ரெண்டு வழிபாடு ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஒன்று வந்து அந்த ஐயப்பன்கிட்ட வேண்டிண்டு ஒரு கயிறு ஒன்று கட்டுவாங்க மந்திரிச்சு ஒன்று. ரெண்டாவது ஐயப்பனுடைய தீர்த்தம், அங்கே கொடுக்குற தீர்த்தம் அவ்வளோ ஸ்பெஷலான ஒரு தீர்த்தம் அது அந்த அச்சங்கோயிலில். அந்த தீர்த்தத்தை அந்த பக்தருக்கு அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் ஒரு பெரிய பாட்டிலில். இதை வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து இவ்வளோதான் குடிக்கணும், இவ்வளோ குடித்தா போதும். ஐயப்பனை வேண்டிண்டு இந்த கயிறு உங்கள் கையிலேயே இருக்கட்டும், இந்த கயிறை கயிட்ட வேண்டாம், இந்த பாட்டில் தீரும் போது உனக்கு ஃபிட்ஸ் வராது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற தந்திரி அதை கொடுத்து விட்ருக்கார். கொடுத்து விட்டாச்சா? அதுக்கப்புறம் ஐயப்பனுடைய அந்த சந்தனம் சந்தனத்தை கொடுத்து விட்டுருக்கிறார். எல்லாம் போச்சு. அந்த பாட்டில் குறைய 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 அவருக்கு ஃபிட்ஸு குறைஞ்சி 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 அந்த பாட்டில் தீரும்போது அவருக்கு ஃபிட்ஸே வரல. அவருக்கு அதாவது ஒரு நாளைக்கு மூன்று வாட்டி ஃபிட்ஸ் வர அந்த நபருக்கு ஐந்து வருடங்களாக இந்த ஃபிட்ஸ் கம்ப்ளைண்ட் கிடையாது. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. அந்த நபர் யார் தெரியுமா? அந்த நபர் நான் தான். நிறைய பேருக்கு இது தெரியாது, நிறைய பேருக்கு சொன்னதில்லை. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிறது இந்த சத்தியமான ஒரு விஷயம். இந்த அச்சங்கோயிலில் நடந்த விஷயம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. அந்த தீர்த்தத்தை தந்திரி எனக்கு பூஜை பண்ணி கொடுத்து அந்த தீர்த்தத்தை நான் குடிச்சு இன்னைக்கு எனக்கு அந்த ஃபிட்ஸுங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டே அஞ்சு வருஷமா என்னுடைய லைஃப்ல இல்லை. இதை நிறைய பேர் கேட்கலாம், இது என்ன கடவுள் நம்பிக்கைன்னா என்ன? எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் நம்பினேன். அச்சங்கோயிலுக்கு போனால் என்னுடைய பிரச்சனை தீரும் அப்படின்னு நான் நம்பி போனேன். இங்கே போனால் சபரிமலைக்கு போனால் எனக்கு குழந்தை பிறக்குமா, சபரிமலைக்கு போனால் எனக்கு கல்யாணம் ஆகுமா, இந்த டவுட்டே வேணாங்க. சபரிமலைக்கு போகிறேன், எனக்கு இது நடக்கணும், எனக்கு நடத்தி கூட ஐயப்பன், ஐயப்பனை போய் கேளுங்க.
ஐயப்பனை கேளுங்க, எனக்கு இதை பண்ணி கொடு ஐயப்பா, நான் உன்னை நம்பி வரேன், சத்தியமா உன்னை நம்பி வரேன். நீ சத்தியமான தெய்வமா இருந்தா நீ அங்க சபரி சபரிமலையில் ஐயப்பன் இன்றும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சபரிமலையில மட்டும் கிடையாது, ஐயப்பன் இருக்கும் ஒரு ஒரு இடங்களிலும் ஐயப்பன் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சரணமையப்பா என்று ஒலிக்கும் இடத்தில் ஐயப்பான்னு கூப்பிட்டா இந்த க்ஷணம் அந்த க்ஷணத்துல ஓடி வரும் தெய்வம் அவர். நீங்க ஐயப்பான்னு ஒரு குரல் கூப்பிட்டா போதும், அவர் அங்க வந்துருவார். ஐயப்பன் சபரிமலையில உயிரோட இருக்கார், அச்சங்கோயில்ல உயிரோட இருக்கார். நம்ம போனா நம்ம நிச்சயமா நம்ம வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கையில போங்க. நிறைவேறுமாங்கிற சந்தேகத்தில் யாரும் போக வேண்டாம் என்று சொல்லி நிச்சயமாக ஐயப்பன் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிப்பார் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சுவாமி சரணம்.